வணக்கம், வாழ்க வளமுடன். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் குருமணிகண்டன். நான் இந்த ஜோதிட ஃபீல்டில் 20 வருஷமாக இருக்கேன். அது இல்லாமல் ஜோதிடத்தில் சில முக்கியமான பாடங்களெல்லாம் நாம் நேரடி வகுப்பாகவும் எடுக்கிறோம், ஆன்லைன் வகுப்பாகவும் எடுக்கிறோம். அப்போது முக்கியமான பாடங்கள்னால் திருமண புள்ளி, திருமண லக்னம், எப்பொழுது கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எந்த திசா புத்தி நமக்கு உதவியாக இருக்கும், அதே மாதிரி எந்த தொழில் எந்த வயதில் அமையும், அந்த தொழிலை எப்படி நாம் வந்து முன்னுக்கு கொண்டு போவோம், அதில் சம்பாதிப்போமா, அதை சம்பாதிக்கிறதுக்கு எந்த மாதிரி முகூர்த்த லக்னத்துலேயும் எந்த மாதிரி லக்ன புள்ளியிலையும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நேரடி வகுப்பாக ஜனவரி 26, 27ஆம் தேதி எடுக்கிறேன். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் தான் வந்து பொது பலன் சொல்கிறோம். அப்போது குரு பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான் இவங்க 3 பேர்த்தையும் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த 3 பேருமே ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் கோச்சாரத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம ரிஷப ராசிக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு பலன் பார்க்கலாம் வாங்க. கடகம் ராசி நேயர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பொதுவாகவே உங்களுக்கு பரபரப்பும் படபடப்பும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரே பரபரப்பாக இருப்பீங்க, அந்த பரபரப்பில் படபடப்பும் இருக்கும், பாதிப்பு வரும். அப்போது எதையும் நிதானமாக சூதானமாக கடந்து செல்லக்கூடிய வருடம். அதில் முதல் 6 மாதங்கள்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே அதிகப்படியான நாட்டம் வந்து அதிகப்படியான நாட்டம், அதிகப்படியான ஏக்கம், அதிகப்படியான செயல், இதையெல்லாம் நம்ம இறக்கி நம்ம எஃபோர்ட், அதாவது நம்மளுடைய முயற்சியெல்லாம் அதில் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் மதிமயங்கி சங்கடப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம நிதானமாக சூதானமாக இருந்துட்டோம் அப்படின்னம்னா எதுலேயுமே வந்து நமக்கு வீண் விரயங்களை தவிர்க்கலாம், வீண் மனசங்கடத்தை தவிர்க்கலாம். அப்போ அந்த வீண் விரயமும் மனசங்கடமும் நமக்கு இல்லாமல் பார்த்துக்கக்கூடியது முதல் 6 மாதங்கள் இருக்குது. அப்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உறவுகள்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய எல்லாமே ஒத்துழைப்பு தர மாதிரியே இருக்கும், உங்கள் கூட நிற்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு ஏமாற்றத்தினால அவங்ககிட்ட மனசங்கடங்கள் வரும். அப்போ அவங்ககிட்ட வாக்குவாதங்கள்னே நம்ம பண்ணக்கூடாது. அதே மாதிரி வாக்கு கொடுக்கவும் கூடாது, வாக்குவாதம் பண்ணக்கூடாது, வாக்கு கொடுக்கவும் கூடாது. ஏன்னா இந்த பரபரப்பு பாதிப்பு அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய செயல்பாட்டில் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கிறப்போ நிதானமாக எடுத்து வச்சா உங்களுக்கு எல்லா வெற்றியும் குணநலனும் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பொது பலனாக தான் சொல்லிட்டு போகிறோம். அதாவது உங்களுடைய தசா புத்தி பலனெல்லாம் உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய நிலைமை சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இன்னும் நல்லா இருக்கும். நம்ம சொல்கிறத காட்டிலும் நிறையா சாதிக்கக்கூடிய அமைப்பு வரும். இதை சாதித்தே தீருவீர்கள்னு சொல்கிற அளவுக்கு சாதிக்கக்கூடிய தன்மையும் வரும். அதுக்கு தசா புத்தி நடக்கக்கூடிய ஜனனகால ஜாதகத்தில் இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அதே போல் உங்களுக்கு தூர தேசத்திலிருந்து உறவுகள் வந்து புதிய உறவுகள் சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமணம்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு, அதாவது பெண் பார்ப்பவர்களுக்கு பெண் அமைவதும், ஆண் அதாவது மணமகன் பார்ப்பவர்களுக்கு மணமகன் அமைவதும் இந்த காலகட்டத்தில் 2026 காலகட்டத்தில் நடக்கும். காதல் திருமணம் செய்வதற்கு இந்த 2026 நல்ல சப்போர்ட்டாக இருக்க போகுது கடகராசிக்கு. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் படிப்பிற்காக எப்பவுமே ஒரு மனசங்கடம் உங்கள் மனசில் இருந்துகிட்டே இருக்கும். படிப்பு விஷயத்தில் அதாவது அவங்களுக்கு அதிக படிப்புக்கு செலவு பண்ண முடியலையேங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். இல்லை அவங்க படிப்பு கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி ஏக்கம் இருக்கும். ஆனால் அந்த பிள்ளைகள் வழியில் ஒரு ஏக்கம் மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அதே மாதிரி உறவுகளால் ஏதாவது ஒரு பாதிப்பு வரும். அதனால் உறவுகள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது உற்ற உறவுகள்னு சொல்லக்கூடிய மாமன், மைத்துனன், அதே மாதிரி பங்காளி வீடு, இவங்ககிட்ட எல்லாம் வந்து பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் பழுதடையக்கூடிய சூழ்நிலையை அதுக்கு பழுது பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நிறைய வரும். அதுலேயும் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வண்டி வாகனங்கள் பழுதடைவது, பழுது பார்ப்பது, இதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப அதிக செலவு வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா புதிய வண்டி எடுப்பது சிறந்தது. தூரதேச பயணங்கள், அதாவது நீங்கள் தூரதேசமாக பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. நெடுதூர பயணங்கள் வண்டி வாகனங்கள். அப்போ வந்து எப்பவுமே வண்டி வாகனத்தில் ஒரு கண்ணும் கருத்து இருக்கணும். அதே மாதிரி தொழில் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு இந்த வருடம் ஒரு மேன்மை கிடைக்கும். எப்படின்னா அந்த தொழிலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடக்கணும். உங்களுக்கு தகுந்த மாதிரி தொழிலை நடத்தணும்னு நினைக்கக்கூடாது. தொழில் எந்த மாதிரி போயிட்டுருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் அது கூட போய் அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிங்கன்னா தொழில் உங்களை காப்பாற்றும். ஆனால் உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரியெல்லாம் தொழிலை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அதில் முடக்கம் வரும். ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி வெளியூர் சென்று தொழில் செய்து வருபவர்கள் அதை மேம்படுத்தக்கூடிய சக்தி வரும். ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் உறவுகளுக்கும் நீங்கள் மதிப்பு கொடுத்து நடக்கக்கூடியவர். அதனால் அந்த உறவுகளும் உணர்வுகளும் உங்களை வந்து தொந்தரவு பண்ணாமல் பார்த்துக்குவாங்க. அப்போது நீங்கள் வந்து இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக பரிகாரமாக கும்பிட போவது எந்த தெய்வம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மன் வழிபாடும் இருக்கன்குடி மாரியம்மன் வழிபாடும் சிறப்பை தரும். அதேபோல் உங்கள் ஊரின் எல்லை காவல் தெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்பை தரும். வணக்கம், வாழ்க வளமுடன்.